ராஜினாமா செய்கிறேன், சபாநாயகருக்கு ஜெயலலிதா கடிதம். மைசூர் முதல் போயஸ் கார்டன் வரை jayalalitha டைரி குறிப்புகள் 22. வழக்கமான திங்கட்கிழமை காலை பொழுது அது. கல்வி சுற்றுலா வந்த மாணவர்கள் மிகவும் உற்சாகமாக தமிழக தலைமைச் செயலகம் இயங்கும் புனித ஜார்ஜ் கோட்டையை சுற்றி பார்த்துக் கொண்டிருந்தனர். கோட்டைக்கு வந்த ஜெயலலிதா பள்ளி மாணவர்கள் வந்திருப்பதை அறிந்து அவர்கள் அனைவரையும் அழைத்து மகிழ்வாக உரையாடி இனிப்பு வழங்கினார். முதல்வரை சந்திக்க அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், கட்சிக்காரர்கள் என பலர் காத்துக் கொண்டிருக்கும் போது அவர் குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் அளித்தார். குழந்தைகளுடன் மகிழ்வாக சிறிது நேரத்தை செலவிட்டார். இது முதல் நிகழ்வல்ல. அவர் எப்பொழுதுமே இப்படித்தான் இருந்திருக்கிறார். குழந்தைகளுடன் பேச, அவர்களுடன் நேரம் செலவிட அதிகம் விரும்புவராக ஜெயலலிதா இருந்திருக்கிறார். 1980களில் அவர் மதுரையில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுவதற்காக சென்றார். கூட்டம் முடிந்ததும் மறுநாள் மதுரை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் இயங்கி வரும் சில குழந்தைகள் நல மையத்தை பார்வையிட்டு அவர்களுடன் நேரம் செலவிட்டிருக்கிறார். இது குறித்த ஒரு நிகழ்வுகளை அவர் பின்னர் எழுதும் பொழுது, குழந்தைகளுக்கு வழங்குவதற்காக நிறைய இனிப்புகளை என்னுடன் எடுத்துச் சென்று இருந்தேன். ஒவ்வொரு மையத்திலும் இருந்த குழந்தைகளுக்கு சாக்லேட்டுகளை பரிமாறினேன். சாக்லேட்டுகளை கண்டதும் முகம் மலராத குழந்தைகள் இவ்வுலகில் உண்டா? உண்மைதான். சாக்லேட்டுகளை கண்டு குழந்தைகள் முகம் மலர்வார்கள்தாம். அதுபோலத்தான் அவரும். குழந்தைகளைக் கண்டால் இவரும் முகம் மலர்வார். எப்பொழுது யார் நம்மை கவிழ்ப்பார், யார் நமக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுவார்கள் என்று மனதளவில் பாதுகாப்பற்ற சூழலில் வாழும் ஒருவர் குழந்தைகளிடம் மட்டும்தானே எதையும் யோசிக்காமல் மனதிலிருந்து பேச முடியும். அதிகாரங்களை கைப்பற்றுதல். 1989 தேர்தலில் ஜெயலலிதா அடைந்த வெற்றி அவரை மிகவும் உற்சாகம் கொள்ள வைத்தது. ஆட்சியை பிடிக்கவில்லைதான், ஆனால் கட்சியில் தாம் mgr-க்கு அடுத்து என்று தொண்டர்களிடத்தில் உறுதியாகிவிட்டது. இனி கட்சியை முழுவதும் தனதாக்க வேண்டும், இரட்டை இலை சின்னத்தை திரும்ப பெற வேண்டும். இதுவும் நிகழ்ந்துவிட்டால் தமிழக அரசியலில் அசைக்க முடியாத சக்தியாக வளர்ந்துவிடலாம் என்பதை உணர்கிறார். அவர் விரும்பியதும் அவரை விரும்பியது போல, ஆம், அவர் விரும்பியது போலவே எல்லாம் நிகழ்ந்தது. தேர்தலில் அடைந்த படுதோல்வி ஜானகியிடம் மனமாற்றத்தை கொண்டு வருகிறது. அவர் அரசியலிலிருந்து விடைபெறுவதாக அறிவித்துவிட்டு அவர் அணியையும் ஜே அணியுடன் இணைக்கிறார். ஜெயலலிதா அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆகிறார். இழந்த இரட்டை இலை சின்னத்தையும் மீண்டும் பெறுகிறார். அந்த சமயத்தில் ஜெயலலிதாவை சந்தித்த நிருபர்கள், மோரில் விஷம் கலந்து mgr-ஐ ஜானகிதான் கொன்றுவிட்டார் என்றீர்கள், இப்போது அவருடன் இணைந்து விட்டீர்களே என்கிறார்கள். ஜெயலலிதா கிஞ்சிற்றும் அலட்டிக் கொள்ளவில்லை. எனக்கு அப்போது வந்த தகவலை வைத்து நான் அப்படி சொன்னேன் என்று அந்த கேள்வியை சுலபமாக கடந்து செல்கிறார். அதிமுகவின் அனைத்து அதிகாரங்களையும் தன் கட்டுக்குள் கொண்டு வந்தார். mgr ஏற்படுத்தி வைத்திருந்த வாக்கு வங்கியை பாதுகாக்க 37 பேர் கொண்ட அரசியல் விவகார குழுவை ஏற்படுத்தினார். அந்த குழுவை கட்டுப்படுத்தும் அதிகாரத்தை தன் கைக்குள் வைத்துக் கொண்டார். ஒரு ஆக்டோபஸாக அனைத்து அதிகாரங்களையும் ஜெயலலிதா கட்டுப்படுத்துவது சில முன்னணி நிர்வாகிகளை கோபம் கொள்ளச் செய்தது. கட்சிக்குள் முணுமுணுப்பு கேட்க துவங்கியது. ஆனால் ஜெயலலிதா அது எதையும் கண்டுகொள்ளவில்லை.
சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இப்பொழுது தமிழகத்தின் முதல் பெண் எதிர்க்கட்சி தலைவர் ஜெயலலிதா சட்டமன்றத்திற்குள் முதன் முதலாக எம்எல்ஏவாக நுழைகிறார். அதுவும் எதிர்க்கட்சி தலைவர். 12 ஆண்டுகளுக்கு பின் சட்டமன்றத்திற்குள் முதல்வராக நுழைந்த கருணாநிதிக்கு துவக்கத்திலேயே புரிந்துவிட்டது ஜெயலலிதாவை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று. ஜெயலலிதாவை முடக்க நினைத்தாரோ என்னவோ, ஜெயலலிதா மீதும் அந்த சமயத்தில் அவருக்கு உற்ற நண்பராக இருந்த சசிகலாவின் கணவர் நடராஜன் மீதும் வழக்கு தொடுக்கிறார். தேர்தலில் சீட்டு வழங்குவதற்காக கட்சிக்காரர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு ஏமாற்றிவிட்டதாகவும், ஏமாற்றப்பட்டவர்கள் பணத்துக்காக முறையிட்ட போது கொலை மிரட்டல் விட்டதாகவும் வழக்கு. போலீஸ் வழக்கை விசாரிக்க துவங்குகிறது. ஜெயலலிதா கிளர்ந்தெழுந்தார். இது புனையப்பட்ட வழக்கு என்று கூறினார். ஒரு கட்டத்தில் இது அடக்குமுறை, நான் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யப் போகிறேன் என்று அறிவித்துவிட்டு சபாநாயகருக்கு கடிதம் எழுதுகிறார். கட்சியின் மூத்த நிர்வாகிகள் வேண்டாம் என்று கூறுகிறார்கள். விஷயம் பரபரத்துக் கொண்டிருக்க ஜெயலலிதா ராஜினாமா செய்துவிட்டார் என்ற தகவல் பரவுகிறது. உடனடியாக சபாநாயகர் இந்த விஷயத்தில் தலையிட்டு ஜெயலலிதா எதிர்க்கட்சித் தலைவராக தொடர்வார் என்று அறிவிக்கிறார். ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இப்படியாக துவங்கிய உராய்வுகள் அடுத்த சில தினங்களிலேயே மோசமான கட்டத்தை எட்டியது.